நான் சுந்தரி, சுந்தரங்குருக்களோட ஆத்துக்காரி. வசிக்கிறது திருவையாத்துல ஒரு agraharam. என் புள்ள ராமசுப்பிரமணியம் ராமு. வயித்த கட்டி வாயை கட்டி படிக்க வச்சோம். ம் படிக்க வச்சோன்னு சொல்றதை விட அவனே படிச்சான் தான் சொல்லணும். வெளிநாட்டுல உத்தியோகம், நார்த் கரோலினால ஒரு யூனிவர்சிட்டி. ஒன்பது வருஷம் நிமிஷம் போல ஓடிடுத்து. அதுக்குள்ள என்னெல்லாமோ நடந்துடுத்து. இப்போ ஒன்பது வருஷம் கழிச்சு அவன் எங்களை பார்க்க வரான். எனக்கு தான் ஒரே படபடப்பு பரபரப்பு. ஆனா kurukkal அமைதி சுரூபி. சுனாமியே வந்தாலும் நிதானம் தவற மாட்டார், பதட்டப்பட மாட்டார். அவருடைய பூஜை புனஸ்காரம் நித்திய கர்மானுஷ்டானங்கள் எல்லாமே நேர கால கிரமப்படி நடந்துட்டு இருக்கும். இப்ப கூட கோவிலுக்கு கிளம்பின்னு இருக்கார். ஏன்னா இருந்து இருந்து ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் செத்த நேரத்துல குழந்தை வரப்போறான். இன்னிக்கும் வந்தவன் இங்க தானே இருக்க போறான். கோவில் காரியத்தை தள்ளி போட முடியாது. ஈசன்தான் எனக்கு முக்கியம், மத்ததெல்லாம் அப்புறம்தான். ரொம்ப அடக்கமா பவ்யமா மலர்ந்த முகத்தோட சொல்லிட்டு கிளம்பிட்டார். நான் வாசலுக்கும் உள்ளுக்கும் நடக்க ஆரம்பிச்சேன். மனசு அசைப்போட ஆரம்பிச்சுது. நார்த்து கரோலினாலேருந்து நியூயார்க் வந்து அங்கேருந்து மும்பை வழியா சென்னை, சென்னையிலேருந்து திருவையாறு கார்ல தான் வரான். ஆறு மணிக்கு அங்கேருந்து கிளம்பி திருச்சி ரோட்ல பெரம்பலூர் கிட்ட வந்து பைபாஸ்ல இடது பக்கம் திரும்பி அரியலூர் வழியா ஒரு மணி நேரம் தூரம். கூடவே அவன் ஏழு வயசு புள்ள ரோஹன் மொத தடவையா தாத்தா பாட்டிய பார்க்க வரான். திருமானூர் கொள்ளிடம் பாலம் தாண்டினதும் திருவையாறு வந்துடும். அம்மன் சன்னதிக்கு முன்னாடி இடது பக்கம் திரும்பினா பாவா சுவாமி agraharam. இடது பக்கம் நாலாவது வீடு தான் எங்களோடது. ராமு இங்கேருந்து புறப்பட்டு போனது இன்னும் என் கண் முன்னாடி அப்படியே இருக்கு. இவன் வெளிநாட்டுக்கு போறதுல இவருக்கு உடன்பாடு இருந்ததா இல்லையா, அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். எதையுமே வெளில காட்டிக்க மாட்டார். ராமு, உடம்பு பத்திரமா பாத்துக்கோ, போனதும் ஃபோன் பண்ணு. பருப்பு பொடி, வத்தல், வடாம், புளிக்காய்ச்சல் எல்லாம் வச்சிருக்கேன். ஒரு வாரம் பத்து நாள் தாராளமா தாங்கும். அம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா. அங்க என் ஃப்ரெண்ட் சித்தார்த், அவன் கூட தான் இருக்க போறேன். மொத தடவையா வெளிநாட்டுக்கு போறான். அந்த பதைப்பு அவன்கிட்டயும் தெரிஞ்சது. அப்பாக்கு தப்பாத புள்ள, அவனும் எதையும் வெளியில காட்டிக்க மாட்டான். கிளம்புறதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கும் நமஸ்காரம் பண்ணான். என் கண் கலங்கித்து.
கண் காணாத ஊருக்கு போறான் இல்லையா? புடவை தலைப்பால கண்ணை தொடச்சுண்ட. இவர் அவன் நெத்தியில விபூதி இட்டு விட்டு நல்லபடியா போயிட்டு வா அவர் சொன்னது அவ்வளவுதான். பொதுவாவே புருஷால விட பொம்மநாட்டிகள் தான் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக்க முடியாம கொட்டி தீத்துடுவா, புலம்பி தள்ளிடுவா. கார் வந்தது. அவனோட மூணு சூட்கேஸ கார்ல ஏத்தும் போதே என் மனசு பெசைய ஆரம்பிச்சுது. வயித்த கலக்கித்து, கண்லேந்து தார தாரைய கண்ணீர் கொட்டித்து. வெளிநாடு போறான்னு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பிரிவு துக்கத்தை ஏற்படுத்தித்து. ஆனா இவர்கிட்ட எந்த மாறுதலும் இல்ல. அவனோட நானும் வாச வரைக்கும் வந்தேன். அக்ரஹாரத்துல சில பேர் அவாத்து வாசல்லேந்து பார்த்துட்டே இருந்தா. கார் தெருக்கோடிக்கு போய் திரும்புற வர பார்த்துட்டே இருந்தேன். திடீர்னு நெஞ்ச அடைக்கிற மாதிரி இருந்தது. மனசுல ஒரு வெறுமை, எல்லாத்தையும் இழந்துட்டது போல ஒரு உணர்வு. மொல்ல திண்ணையில வந்து உக்காண்ட. இவர் சந்தி பண்ண போயிட்டார். நாட்கள், வாரங்கள், மாசங்கள்னு வருஷங்க ஓடித்து. ஒரு நாள் இவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தான். இவரோட முகபாவத்திலேருந்து ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியல. போனை வச்சவர் சாய்வு நாற்காலியில உட்காந்துட்டார். அவர் அப்படி சாய்வு நாற்காலில உட்காந்துட்டாலே ஏதோ முக்கியமான விஷயம் அப்படின்னு அர்த்தம். எனக்கு இருப்பு கொள்ளல. ஏன்னா குழந்தை என்ன சொன்னா, நான் குழந்தை இல்ல, வளர்ந்துட்டேன் அப்படின்னு உணர்த்திட்டான். புரியும்படியாதான் சொல்லுங்களேன். ஏற்கனவே நாம அவனுக்கு நிறைய பண்ணிட்டோம். அதனால மேற்கொண்டு எந்த சிரமமும் கொடுக்க வேண்டான்னு அவனே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டானா. எனக்கு அப்படியே திக்குன்னு இருந்தது. வாயிலேந்து வார்த்தையே வரல. தரையில கால் நிக்கல. அப்படியே தூணை புடிச்சுண்டு கூடத்திலேயே உட்காந்துட்டேன். kurukkal எந்த சலனமும் இல்லாம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தார். அவன் வேலை பார்க்குற யூனிவர்சிட்டியில சான்ஸ்கிரிட்ல ரிசர்ச் பண்ற ஒரு ப்ரொஃபஸராம். அவர் மேற்கொண்டு சொன்னதெல்லாம் என் காதுல விழல. ஸ்தம்பிச்சு போயிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா இந்த உலகத்துக்கு வந்த ஈனஸ்வரத்துல நம்மடவளா குரல் தொண்டையை விட்டு வெளியில வரல. என்னது? இல்லைன்னா நம்மடவளான்னு கேட்டேன். ம், நம்ம நாடே இல்லை. ஜெர்மன் காரியம், பேரு மார்கரெட். அவர் குரல்ல எந்த மாற்றமும் இல்லை, எந்த அதிர்ச்சியும் இல்லை. எப்படின்னா உங்களால இவ்ளோ நிதானமா பேச முடியறது? அவன் முடிவு பண்ணிட்டான், கல்யாணமும் பண்ணிட்டான். அவனுடைய வாழ்க்கை பாதைய அவன் அமைச்சுட்டான். அதுதான் சரின்னு அவனுக்கு பட்டிருக்கு. ஆசீர்வாதம் பண்ணி வாழ்த்த வேண்டியது நம்ம கடமை. அதை பண்ணிட்டு போவோம்.
ஒரு பெருமூச்சு விட்டவர் சாய்வு நாற்காலியிலேருந்து எழுந்து பூஜை பண்ண போயிட்டார். ஒரு தடவை ராமுக்கு அம்மா போட்டுது. பெரியம்மா இருப்பானா பொழைப்பானான்னு ஆயிடுத்து. அன்னிக்கும் இதே மாதிரி தான் எந்தவித சலனமும் இல்லாம பூஜை ரூமுக்கு போயிட்டார். பிரசவ வைராக்கியம் மாதிரி சில வைராக்கியங்கள் கொஞ்ச நாள்ல தளர்ந்து போயிடும். முதல்ல கொஞ்ச காலம் அவன்கிட்ட நான் பேசவே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வருஷம். ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி இவர் பேசின்னு இருந்தார். ஒரு நாள் அந்த பொண்ணு உண்டாயிருக்கிற சுப செய்தியை தெரியப்படுத்தினார். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் நமக்கு பேரன் பிறந்திருக்கானா, சுந்தரம்னு பேர் வச்சிருக்காளாம். என் வைராக்கியம் பிசு பிசுத்து போயிடுத்து. குழந்தையோட போட்டோ அனுப்பினான். பெத்த மனசு மட்டும் பித்து இல்ல, பாட்டி மனசும் பித்துதான்னு வைராக்கியத்தை தளர்த்திண்டு பேச ஆரம்பிச்சேன். சகஜமா பேசினாலும் ஏதோ ஒரு குறை, ஒரு விரிசல் ஏற்பட்ட மாதிரி ஒரு உணர்வு. அந்த பொண்ணு மார்கரெட், அவளும் அப்பப்பா பேசுவா. ஹாய் அம்மா அப்படின்னு ஆரம்பிப்பா. அப்புறம் இங்கிலீஷ்ல நடுப்புற நடுப்புற ஒன்று ரெண்டு தமிழ் வார்த்தைகள். இப்போ ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் அவனை பார்க்க போறேன். கார் ஹார்ன் சத்தம் கேட்டது. கனவு உலகத்துலேருந்து நினவு உலகத்துக்கு வந்தேன். எல்லாரையும் வீடியோவில் பார்த்துருக்கேன். இருந்தாலும் நேருக்கு நேர் பார்க்கும்போது என்ன சொல்றது, என்ன பேசுறது, இவர் வேற பக்கத்துல இல்லை நினச்சிட்டு இருக்கும்போதே காரை விட்டு என் பேரன் சுந்தரம் கூப்பிடுறது ரோஹன். என்னை பார்த்து ஓடி வந்தான். நானும் வாச வரைக்கும் வந்துட்டேன். என் கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சது. அக்கம் பக்கத்துல எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. ஹாய் பாட்டி அப்படின்னு வந்த குழந்தை என்னை அப்படியே அணைச்சிட்டான். அணை உடஞ்சி வெள்ளம் பெருக்கெடுக்கிற மாதிரி என் கண் குளமாயிடுது. மார்கரெட், நான் அவளை மகாலட்சுமின்னு கூப்பிட ஆரம்பிச்சிருந்தேன். புடவையில இருந்தா. புடவையில அவளை பார்க்கறதுக்கு ரொம்ப லட்சணமா இருந்தா. என் கிட்டக்க வந்தவ என்னை நமஸ்கரிச்சா. மத்தவா வேடிக்கை பார்க்கறாளேன்னு அவ கவலைப்படல. ராமுவும் நமஸ்காரம் பண்ணா. எப்படிமா இருக்க? அப்பா எங்க? அப்பா கோவில்ல இருக்க, வரத்துக்கு நேரமாகும். ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் நாங்க வரோம் தெரிஞ்சும் இன்னிக்கும் கோவிலா? அவன் குரல்ல எரிச்சல் தெரிஞ்சது. I appreciate that, he is duty conscious அப்படின்னு சொன்ன மகாலட்சுமி, வெல் நாம கோவிலுக்கு போய் அப்பாவை மீட் பண்ணலாம், கோவிலுக்கும் போன மாதிரி ஆச்சு அப்படின்னு இங்கிலீஷ்கார தமிழ்ல பேசினா. கோவில்ல சுமாரான கூட்டம். இவர் எங்களை எதிர்பார்க்கல. இருந்தாலும் அர்ச்சனை தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. நான் இவாளுக்கு கோவில சுத்தி காட்டினேன். மகாலட்சுமியும் ரோஹனும் எல்லாத்தையும் ஆசையோடையும் ஆச்சரியத்தோடையும் பார்த்துட்டு இருந்தா. ரோஹன் எல்லாத்தையும் போட்டோ எடுத்துட்டு இருந்தான். குழந்தை ரொம்ப படுச்சுட்டியா இருந்தது. என் கையை பிடிச்சிட்டவன் விடவே இல்லை.
கொஞ்ச நேரத்துல கோவில்லேருந்து ஆத்துக்கு வந்து சேர்ந்தோம். மத்தியானம் ஆகாரம் முடிச்சதுக்கு அப்புறம்தான் அவ வந்ததோட காரணம் தெரிஞ்சது. ரோஹனுக்கு ஏழு வயசாகுது, உபநயனம் பண்ணணும்னு தீர்மானம் பண்ணிருக்காளாம். இத கேட்டதுமே குருக்களோட கண்ணு பிரகாசமாச்சு. எல்லா ஏற்பாட்டையும் மலமல மலமலன்னு பண்ண ஆரம்பிச்சார். மறுவாரமே பூணல் போடுறதுன்னு முடிவு பண்ணினோம். அடுத்த ஒரு வாரம் நிமிஷமா பறந்தது. மகாலட்சுமியும் வளைய வளைய வந்து கூட மாட ஒத்தாசை பண்றதோட இல்லாம எல்லாத்தையும் ஆர்வமா தெரிஞ்சுண்டா. சாணம் தெளிச்சு கோலம் போடுறதுலேருந்து பசுமாட்டு மடியிலேந்து பால் கறக்கறது வர ஒண்ணு விடாம கத்துண்டா. எங்க ரெண்டு பேர் மேல அவ்ளோ மரியாதை. மரியாதைன்னு சொல்றதை விட பக்தின்னு சொல்லலாம். அப்பதான் எனக்கு தோணித்து, எந்த நாட்டுல பிறந்தா என்ன, மனுஷ தன்மை தான் முக்கியம் அப்படின்னு. ஏன்னா சில பேரோட அனுபவமெல்லாம் கேட்டிருக்கேன். மாமனார் மாமியாரையே மதிக்காம தூக்கி எறிஞ்சு பேசி குடும்பத்தையே சின்ன பின்னாமா பிரிச்ச மாட்டுப் பொண்கள்லாம் இங்க இருக்கான்னு. அதை பார்க்கும்போது மகாலட்சுமி ஒரு விதிவிலக்கா பட்டுது எனக்கு. ஆனா வரப்போற அதிர்ச்சிய அப்ப நான் எதிர்பார்க்கல. குழந்தை ரோகனும் தாத்தா கிட்ட அப்படி ஒட்டிண்டான். இவரு பொறுமையா அவனுக்கு நம்ம சனாதன தர்மத்தை பத்தியும் ஆச்சார அனுஷ்டானங்கள், பூஜை புனஸ்காரத்தோட தாத்பரியம், மகிமை எல்லாத்தையும் எடுத்து சொன்னார். அவன் கேட்ட சந்தேகங்களையும் தீர்த்து வச்சார். பிரம்மோபதேசம் சாஸ்திரோத்தமா கோவில்ல நடந்தது. மகாலட்சுமி மடுசார்ல கொள்ள அழகா இருந்தா. என் கண்ணே பட்டுடும் போல இருந்தது. அதே மாதிரி குழந்தை ரோகனும் பட்டு வேஷ்டில பளபள பளபளன்னு மொட்டை அடிச்சுட்டு தாத்தாக்கு நான் தான் பேருன்னு அவ்வளோ சூட்டிகையா இருந்தான். பூணல் போட்ட கையோட தினம் காத்தால மத்தியானம் சாயரக்ஷன்னு மூணு வேளையும் குழந்தை பக்கத்துல உட்காந்து இவர் அவனுக்கு சந்தி பண்ண கத்து கொடுத்த. குழந்தையும் ஆசையா எல்லாத்தையும் பண்ணித்து. அதே மாதிரி இவர் கோவிலுக்கு போகும்போது இவர் கையை பிடிச்சிட்டு கோவிலுக்கும் போயிட்டு வந்தது. kurukkal இவ்ளோ உற்சாகமா சந்தோஷத்தை வெளிப்படுத்துறத மொத தடவையா நான் பாக்குறேன். மகாலட்சுமியும் இந்த குடும்பத்தோட ஐக்கியமான மாதிரி தெரிஞ்சது. நம்மளோட பண்பாடு, கலாச்சாரம், பழக்க வழக்கம், உணவு உபச்சாரணம் எல்லாமே அவளுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இப்ப என் அடிமனசுல ஒரு எண்ணம், ஒருவேளை இந்த அக்ரஹார வாழ்க்கை இவளுக்கு பிடிச்சு போய் இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட மாட்டாளா? என்ன ஒரு பைத்தியக்கார எண்ணம். ஆனா அவ மேல எனக்கு இப்படி ஒரு ஒட்டுதல் எப்படி வந்ததுன்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. பழக பழகதான் ஒருத்தரோட குணநலங்கள் நமக்கு புரியறது. ராமு ஒரு மாசம் லீவ்ல தான் வந்தான். நாள் நெருங்க நெருங்க kurukkal சொரத்தை இழக்க ஆரம்பிச்சார். பேரனை பிரிய போற ஆதங்கம் எனக்கும் மனசு கனக்க ஆரம்பிச்சது. ஒன்பது வருஷம் பிரிஞ்சிருந்த போது அவ்வளவா தெரியல. ஆனா இப்போ இந்த ஒரு மாசத்துல ஏற்பட்ட மாற்றம்.
இன்னும் கொஞ்ச நாள் இவ இங்கேயே இருக்கக்கூடாதான்னு தோன்றது. கிளம்புறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி மத்தியானம் ஏதோ பேசிட்டு இருந்தோம். இன்னும் எத்தனை நாள்டா அங்கேயே இருக்கிறதா உத்தேசம்? மொத தடவையா வெளிப்படையா இவர் தான் பிள்ளைகிட்ட கேட்டார், அப்பா, அந்த ஊர் எனக்கு பழக்கப்பட்டு போயிடுத்து, பிடிச்சும் போயிடுத்து. ரோகனும் அங்க வளர ஆரம்பிச்சிட்டான். ஸோ அங்க செட்டில் ஆறது தான் ப்ராக்டிக்கலா இருக்கும், யதார்த்தமாகவும் இருக்கும். ஆனா நிச்சயமா நாங்க வந்துட்டு போயின்னு இருப்போம். அதனால தானே இந்த பிள்ளைக்கு இங்கே பூனலை போட்டேன். மேற்கொண்டு என்ன பேசுறதுன்னு எங்களுக்கு தெரியல. But I like this agraharam way of life. இங்க லைஃப் ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு, டிசிப்ளின் இருக்கு, மரியாதை இருக்கு. எனக்கு இங்கேயே இருக்கலாம் போல இருக்கு அப்படின்னா மகாலட்சுமி. நான் இவரை பார்த்தேன், இவர் ராமுவை பார்த்தார். எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நப்பாசை. ஒருவேளை இந்த பொண்ணு இங்கேயே இருக்கலான்னு முடிவெடுத்தா எத்தனை நன்னா இருக்கும். இப்பெல்லாம் சில ஃபாரினர்ஸ் இந்தியாவை விரும்பி இங்க இருக்கிற கலாச்சாரம் பண்பாடு பிடிச்சு போய் இங்கேயே செட்டில் ஆயிடுறா இல்லையா? மகாலட்சுமி மேல எனக்கு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு. மகாலட்சுமி பேசாம இங்கேயே வந்துடுங்களேன் அப்படின்னு. மகாலட்சுமி சிரிச்சிண்டே, I would love to, but Germany is my origin. நான் பிறந்த மண்ணை மறக்கவும் மாட்டேன், உதாசீனப்படுத்தவும் மாட்டேன். I will settle down in Germany and only in Germany. இவர் ராமுவையே பார்த்தார். ராமு தலை குனிஞ்சுட்டான். ஆச்சு. கிளம்புறதுக்கு மொத நாள் ராமுவோட அப்பா ரோகனை தான் மடியில உட்கார வச்சுண்டு, முடிஞ்சவரை தினம் சந்தி பண்ணு, நான் சொல்லி கொடுத்த ஸ்லோகத்தெல்லாம் விடாம சொல்லு, அப்புறம் இந்த பென்டிரைவ்ல சந்தியாவந்தன மந்திரம் மற்ற ஸ்லோகத்தெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், இதையும் வச்சுக்கோ. நான் அடுப்பங்கரையில வேலையா இருந்தேன். இவாளுக்கு பொடி, ஊறுகாய், வடம் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அப்படியே கூடத்து பக்கம் எட்டி பார்த்தேன். இவர் ரோகனை அணைச்சின்னு இருந்தார். கண்ணு லேசா கசிஞ்ச மாதிரி எனக்கு பட்டுது. குழந்த, வாரத்துக்கு ஒரு தடவையாவது தாத்தா பாட்டிக்கிட்ட பேசிண்டுரு அப்படின்னார். டெஃபினெட்லி தாத்தா, I love both of you a lot அப்படின்னவன் ஓடி வந்து என்னை கட்டிண்டான். மறுநாள் கார்த்தால ராமுவும் மகாலட்சுமியும் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருந்தா. நான் பண்ணின பக்ஷணம், பொடி, ஊறுகாய் எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சேன். எதுக்குமா இதெல்லாம் அப்படின்னு ராமு அழுத்துண்டான். Don't tell like that, ஆசையா கொடுக்கறா, வாங்கி வச்சுக்கோங்கோ. அப்பதான் எனக்கு தோணிது, வந்த இத்தனை நாள்ல மகாலட்சுமி ராமுவ ஒரு தடவை கூட பேர் சொல்லி கூப்பிடவே இல்ல.
அவ மேல இருந்த மதிப்பு இன்னும் அதிகமாச்சு. இவர் குழந்தைய அழைச்சிண்டு கோவிலுக்கு கிளம்பிட்டார். கொஞ்ச நேரத்துல ராமுவோட ரூம்லேருந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுற சத்தம் கேட்டுது. ராமு சத்தம் போட்டுட்டு இருந்தான். What nonsense! I had given all the passports and tickets to you. நான் அங்க போனேன். என்னப்பா என்னாச்சு? ரோஹனோட பாஸ்போர்ட்டை காணுமா? ஆண்டவா, சரியா தேடி பார்த்தேலா? எல்லா இடத்துலயும் தேடிட்டேம்மா. இவ இருக்காளே எல்லாத்துலயும் அஜாக்கிரதை. Idiot idiot. மகாலட்சுமியோட கண் கலங்கித்து. அவளை ஏண்டா வையற? என்னம்மா புரியாத மாதிரி பேசுற? நாளைக்கு கிளம்பி ஆகணும். ரோஹனோட பாஸ்போர்ட் இல்லாம எப்படி போறது? எதை எங்க வச்சோன்னு ஞாபகமும் கிடையாது, பொறுப்பும் கிடையாது. இப்ப நான் என்ன பண்ணி தொலைக்கிறது? அடுத்த ரெண்டு மணி நேரம் ஆத்தியே தலைகீழா புரட்டி பார்த்தோம். எங்கேயும் ஆம்பிடல. மும்பை ஏர்போர்ட்ல பேக்லேருந்து ஏதோ எடுத்தியே, அப்ப கீழே கீழே ஏதாவது விழுந்துதா? என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம மகாலட்சுமி அவனையே பரிதாபமா பார்த்துட்டு இருந்தா. அங்கெல்லாம் விழ சான்ஸே இல்ல. அப்ப எங்கதான் போச்சு? புது பாஸ்போர்ட் வேணும்னா அறிவு இருக்கா உனக்கு? புது பாஸ்போர்ட் அப்ளை பண்றதுக்கு எவ்வளவு ப்ரொசீஜர்ஸ் இருக்கு தெரியுமா? முதல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும், பாஸ்போர்ட் தொலைஞ்சு போயிடுத்துன்னு. அப்புறம் லோக்கல் பேப்பர்ல அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ண முடியும். இதெல்லாம் முடிஞ்சு பாஸ்போர்ட் வர்றதுக்கு ஒரு மாசம் ஆயிடும். Nonsense, nonsense, so irresponsible you are. என்னோட லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணவும் முடியாது, கிளம்புறத தள்ளி போடவும் முடியாது. கொஞ்ச நேரம் எல்லாரும் பேசாம இருந்தோம். அதுக்குள்ள இவரும் ரோஹனும் வந்து சேர்ந்தா. மகாலட்சுமியும் கிளம்ப வேண்டிய கட்டாயம். கடைசியா ஒரு முடிவு எடுத்தா, புது பாஸ்போர்ட் வர வர ரோஹன் எங்க கூடயே இருக்கிறதுன்னு. பாஸ்போர்ட் தொலைஞ்சு போச்சேன்னு ஒரு பக்கம் வருத்தமா இருந்தாலும் அந்த குழந்தை இன்னும் கொஞ்ச நாள் எங்க கூடயே இருக்க போறான்னு தெரிஞ்சதும் ராமுவோட அப்பாவுக்கு உள்ளூர சந்தோஷம். மறுநாள் ராமுவும் மகாலட்சுமியும் கிளம்பி போனதுக்கப்புறம் ரோகனும் அவன் தாத்தாவும் கோவிலுக்கு கிளம்பி போனா. அந்த குழந்தை நெத்தி நிறைய விபூதிட்டுண்டு தான் தாத்தாவோட கைய பிடிச்சிட்டு நடந்து போறத பார்க்கும்போது என்ன அறியாம என் கண் கலங்கித்து. கண்ணை தொடச்சிண்டு ஆத்து வேலையை கவனிக்க சமையல் கட்டுக்கு போனேன். அஞ்சலை பெட்டியை திறந்தேன். ஆச்சரியமா இருந்தது. அதுல ரோஹனோட பாஸ்போர்ட், கூடவே ஒரு சின்ன கடுதாசி மகாலட்சுமி எழுதியிருந்தா. அம்மா, நீங்களும் அப்பாவும் ரோஹன் மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்கத பார்த்தேன். He should not forget our roots, our origin. இன்னும் கொஞ்ச நாள் அவன் உங்க கூடயே இருக்கட்டும். தாத்தா கிட்டேந்து நம்ம பாரம்பரியத்தை தெரிஞ்சுக்கட்டும். He should know he belongs to you. நமஸ்காரம், மகாலட்சுமி. நான் அந்த கடுதாசியும் பாஸ்போர்ட்டையுமே பார்த்துட்டு இருந்தேன். என்னையும் அறியாம என் கண் நிறைஞ்சு போச்சு.